Hi, this is Vijay. Welcome to bullsStreet. இந்த வீடியோவில் இந்த ரிலையன்ஸோட 4 பென்னி பங்குகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வடிவேல் சொல்லுவாப்பில் இல்லை ஒரு பாரதி கண்ணம்மா படம் நினைக்கிறேன். இப்படியே இந்த ஊர்லேயே ஓரஞ்சாரமாக உட்காந்து வேலை வெட்டியை பார்க்கலாமா, இல்லை மறுபடியும் கிளம்பி துபாய்க்கே போயிடலாமா அப்படின்னு. அந்த மாதிரி இந்த 4 பென்னி பங்கு இருக்குது. இந்த 4 பென்னி பங்கில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா, எதிர்காலத்துக்கு பெருசாக இந்த 4 பங்கில் பார்க்கலாமா அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபைன்ஸ் பற்றி ஒரே வரியில் சுருக்கமாக சொல்லிடுறேன். சூப்பர் ஃபைன்ஸ் ஆப்ஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வரும். நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் ரெமிட் பண்ணி உடனே ஜாயின் பண்ணிக்கலாம். அதுதான் சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ணி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இப்போவே இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ஒரு மொபைல் trading அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல், அதாவது இந்த பெல் ஐக்கான் செலக்ட் பண்ணாமல் ஆல் கிளிக் பண்ணாமல் இருக்கிறவங்க இப்போவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுருங்க. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாகவே ரொம்ப வேகமாக இந்த வீடியோ விளையாடுறது வந்து ரிலையன்ஸோட பென்னி பங்கு அப்படின்னு தான். இது என்ன அப்படின்னா, ரீசெண்டாக ஒரு சின்ன ஒரு கண்ணாமூச்சி ஆடின மாதிரி தெரியுது. அது ஆஃப் the record தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ நீங்களே நாளைக்கே வேணால் உங்கள் ஊரில் வந்து உங்கள் எங்கள் பேங்க்கில் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருக்க அந்த பேங்க் மேனேஜரை பார்த்து ஒரு 500 ரூபா, அப்படி இல்லை ஒரு 1000 ரூபா, இல்லை ஒரு 5000 ரூபா லோன் கிடைக்குமான்னு கேட்டுப்பாருங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் இங்கே வந்து 1050 கோடி ரூபாய்களை வந்து வச்சு ஒரு விளையாண்ட மாதிரி தெரியுது. ஸோ இந்த அனில் அம்பானி, முகேஷோட தம்பி அனில் அம்பானி வந்து 1050 கோடியை வந்து கனரா பேங்க்கில் கடனை வாங்கியிருக்கிறாரு. அந்த கடனை என்ன செஞ்சு கனரா பேங்க் என்ன செஞ்சுருக்கு அப்படின்னா, இது வந்து ஒரு டிஃபால்ட் லோனு, இது வந்து ஃப்ராடு லோன் அப்படின்னு மார்க் பண்ணிட்டாங்க, மார்க் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனில் அம்பானி கம்பெனிக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. ஸோ அந்த நோட்டீஸ் கிடைச்ச பிறகு என்ன செய்கிறாங்க, அவங்க கோர்ட்டுக்கும் போகிறாங்க அனில் அம்பானி. அது மட்டும் இல்லாமல் இந்த பேங்க்கு இது விஷயமா எங்ககிட்ட எதுவுமே எந்த கொரேஸும் கொடுக்கல, எந்த தகவலும் கேட்கல. ஆல் ஆஃப் சடன் திடீர்னு இந்த மாதிரி பண்ணுறது வந்து சரியில்லை அப்படின்னு அவங்க வந்து எதிர்வாதம் பண்ணிக்கிறாங்க. உடனே என்ன பண்ணியிருக்காங்க இந்த கனரா பேங்க்கு அப்படியான்னு உடனே அந்த எழுதுனதை வந்து திரும்ப வாபஸ் வாங்கிக்கிட்டாங்க. அந்த ஃப்ராட் அக்கௌண்ட்ஸ்ன்றதை வாபஸ் வாங்கிட்டாங்க. அது வந்து ஸ்ட்ரீட் டாக் அந்த செய்தியை தூக்கி போட்டுட்டு அது என்ன அனில் அம்பானி என்னென்ன ஸ்டாக்கில் வச்சுருக்காருன்னு பார்த்தா இங்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 ஸ்டாக் இருக்குது. ஸோ இந்த 7 ஸ்டாக்கை நான் ரீட் அவுட் பண்ணுறேன், நேமிங் போடுறேன். ஸோ இது வந்து Reliance capital. So share price பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்த்த ப்ரைஸ் வந்து 12 ரூபா 35 பைசாவில் இருக்குது. அண்ட் ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் எப்படி இந்த முத முத மொபைல் கொண்டு வந்தவங்க, பெருசு சின்ன மொபைல் கொண்டு வந்தவங்க எப்படி இருக்குது. So Reliance communication stock price வந்து 1 ரூபா 49 பைசா பென்னி.
அண்ட் ரிலையன்ஸ் ஹோம் ஃபைனான்ஸ் சக்கப்போடு போட்ட கம்பெனி இப்போ வந்து வெறும் 5 ரூபா 32 பைசாவில் இருக்குது. அண்ட் ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இது பெருசாக இருக்குது, 372 ருபீஸில் இருக்குது. அண்ட் ரிலையன்ஸ் பவர் மீடியாக்கரில் இருக்குது, இது வந்து 64 ரூபாயில் இருக்குது. And Swan defence and heavy industries சர்ச்சைக்குள்ளாகி டிஃபென்ஸில் order வாங்கிட்டு இருக்கு இந்த கம்பெனி ஸ்டாக் இது. இது 278 ருபீஸில் இருக்குது. அண்ட் வருண் மெர்கன்டைல் வெறும் 1 கோடி ரூபாய் முதல் போட்டு இந்த கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இதோட இப்போ ஷேர் ப்ரைஸ் வந்து 1 ரூபா 3 பைசாவில் இருக்குது. இப்போ இந்த 12 ரூபா 35 பைசா, 1 ரூபா 49 பைசா, 5 ரூபா 32 பைசா அண்ட் 1 ரூபா 3 பைசா அப்படின்ட்டு இருக்க இந்த 4 பென்னி பங்குகளையும் வாங்கலாமான்னு கேட்டால் என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து வந்து இதெல்லாம் வாங்க வேண்டாம். இதெல்லாம் வந்து காற்றுல பறக்கிற காகிதம் மாதிரி தான். இது வந்து இதில் போட்ட காசு வந்து தரிசாக போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்டாக்கெல்லாம் வேடிக்கை பார்த்து விட்டுறணும். பெண்டி பங்காக ரொம்ப சீப்பாக இருக்கேன்னு போய் விழுந்து மூக்கு உடச்சிக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். ஸோ ரிலையன்ஸ் நேம் நல்லா இருக்குது, பட் இங்கே என்ன இருக்குது டேஞ்சர், அனில் அப்படிங்கிற நேம். அதனால் இதை வந்து அப்படியே போகிற போக்கில் பார்த்துட்டு விட்டுறணும். என்ன ஆகுதுன்னு வேணால் ஒரு விளையாட்டுக்கு வேணால் வந்து ஒரு பேப்பர் trading பண்ணுற மாதிரி டம்மியாக ஒரு portfolio கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு இது என்ன ஆகுதுன்னு ஒவ்வொரு காலகட்டத்தை பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கலாம். அதை வேணால் செய்யலாமே தவிர கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை அல்லது இஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை இந்த மாதிரி ஸ்டாக்கில் போடவே செய்யாதீங்க, போட்டுறாதீங்க. இப்போ மறுபடியும் நான் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை ஜாயின் பண்ணுறதுக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு, ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வரும். டீட்டெயில் வந்த உடனே சப்ஸ்கிரிப்ஷன் சப்மிட் பண்ணி உடனே இங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் சரியான மொபைல் ஆப் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் போட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஒரு மொபைல் trading அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இதில் மொபைல் trading இருந்தால் நல்லா இருக்க ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இந்த சேனலுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல், செலக்ட் பண்ணாமல், ஆல் கிளிக் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்டுருங்க. தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.